நினைவு நிறை நாட்டுமக்களே, நமது தேசத்தின் மிகப்பெரிய பலம் என்று சொன்னால் அது நமது நூற்று நாற்பது கோடி நாட்டு மக்கள். அவர்களின் வல்லமை, அவர்களின் மன உறுதிதாம். கோடிக்கணக்கானோர் ஒன்றிணைந்து ஒரு இயக்கத்தோடு இணையும் போது அதன் தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். இதற்கு ஒரு உதாரணம் என்று சொன்னால் தாயின் பெயரில் ஒரு மரம் இயக்கம்தான். இந்த இயக்கம் நம்மை ஈன்றெடுத்த தாயின் பொருட்டு மட்டுமல்ல, நம் அனைவரையும் ஈன்று சீராட்டி அரவணைத்து வரும் பூமி தாய் அவள் பொருட்டும் தான். நண்பர்களே, ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி என்று வரும் உலக சுற்றுச்சூழல் தினத்துடன் இந்த இயக்கம் ஆரம்பித்து ஓராண்டு நிறைவடைய இருக்கிறது. இந்த ஓராண்டில் இந்த இயக்கத்தின்படி நாடெங்கிலும் நூற்று நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டிருக்கின்றன. பாரதத்தின் இந்த முன்னெடுப்பை பார்த்து தேசத்திற்கு வெளியேயும் கூட மக்கள் தங்களின் தாயின் பெயரால் ஒரு மரத்தை நட்டிருக்கின்றார்கள். நீங்களும் கூட இந்த இயக்கத்தோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஓராண்டு நிறைவெய்தும் போது உங்களுடைய பங்களிப்பு உங்களை பெருமைப்பட வைக்கும். நண்பர்களே, மரங்கள் நமக்கு குளிர்ச்சியை தருகின்றன. இவற்றின் நிழலில் நமக்கு வெப்பத்திலிருந்து இளைப்பாறுதல் கிடைக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் கடந்த நாட்களில் நான் இது தொடர்பான ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். அது என் கவனத்தை ஈர்த்தது. குஜராத்தின் அகமதாபாத் நகரில் கடந்த சில ஆண்டுகளில் எழுபது லட்சம் மரங்களுக்கும் அதிகமாக நடப்பட்டிருக்கின்றன. இந்த மரங்கள் காரணமாக அகமதாபாத்தின் பசுமை பகுதி கணிசமாக அதிகரித்திருக்கிறது. இதோடு கூடவே சாபர்மதி நதி ரிவர் ஃப்ரண்ட் எனும் நதி முகப்பை ஏற்படுத்தியதிலும், காங்கரியா ஏரி போன்ற சில ஏரிகளின் மீள் அமைப்பாலும் இங்கே நீர்நிலைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. இப்போது கிடைத்திருக்கும் தகவல்களின்படி கடந்த சில ஆண்டுகளில் உலக வெப்பமயமாதலுக்கு எதிரான போரில் பங்கெடுக்கும் முக்கிய நகரங்களில் ஒன்றாக அகமதாபாத் ஆகியிருக்கிறது என்று தெரிய வருகிறது. இந்த மாற்றத்தை, சுற்றுச்சூழலில் ஏற்பட்டிருக்கும் குளிர்மையை அங்கிருக்கும் மக்களும் கூட உணர்ந்து வருகிறார்கள். அகமதாபாத்தில் நடப்பட்டிருக்கும் மரங்கள் அங்கே புதிய உவகையை ஏற்படுத்தும் காரணிகளாக ஆகி வருகின்றன. உங்கள் அனைவரிடத்திலும் மீண்டும் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், பூமியின் நலனை பேணிக் காக்க, சூழல் மாற்றம் உருவாக்கும் சவால்களை எதிர்கொள்ள, நமது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க கண்டிப்பாக தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடுங்கள்.